காஞ்சிபுரம் குமரக்கோட்டம் கோயில் அருகில் பிஜேபி எழுச்சி நாயகன் மாநில தலைவர் திரு. நயினார் நாகேந்திரன் அவர்கள் வருகை புரிந்து சிறப்புரையாற்றினார். திரளான பிஜேபி தொண்டர்கள் வருகை புரிந்து விழாவினை சிறப்பித்தனர். மேலும் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. Tamilnadu Today Kanchipuram district reporter Venkatesh Shah.
அந்த அளவுக்கு விசைத்தறியாளர்களையும் காஞ்ச பட்டு நெய்வர்களையும் காப்பாற்ற தவறியது இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு. சொன்னால் உண்மையிலே வெட்கப்பட வேண்டிய விஷயம். 4.5 ஆண்டு காலத்தில் தமிழ்நாட்டில் என்ன நடைபெறுகிறது என்பதை இன்னும் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். இப்போ நீங்க
போக முடியாது, அவ்வளோ இதாக இருக்குது. மழை பெய்தா வீட்டுக்குள்ளேயே போக முடியாது.
மழைலாம் வந்தால் அந்த கழிவு நீர் தேங்குது, ஜனங்களுக்கு நடக்கிறதுக்கும்.
முழங்கால் வரைக்கும் இருக்கும். தண்ணி போக வாய்ப்பே இல்லை. நாங்கள் பெரியவங்க, எங்கள் கதை முடிஞ்சு ஸ்கூல் போகிற குழந்தைங்களுக்கு எப்படி?
திமுக ஆட்சி நல்லா இல்லை. Free bus.
கட்சி சார்பாக நாங்கள் எல்லாரும் போய் உட்கார்ந்து அவர்களுக்கு ஆறுதல் கூறி அங்கிருந்தே அமைச்சர்கிட்ட பேசணும். மறுநாளே அமைச்சர் அதுக்கு ஒரு முடிவு கொண்டு வந்தோம். எங்க நாங்கள் எடுப்போம் என்பது தெரிவித்துக் என்னுடைய கூட்டணி கட்சியுடைய தலைவர் என்னுடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் இரண்டு பேரும் சேர்ந்து உருவாக்கிய கூட்டணி தான் இந்த கூட்டணி. அது தமிழ் மாநில காங்கிரஸ், புதிய.